ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய சுவாமியோட இந்த அப்டேட் பார்க்கும்போது ஃப்ளைட்டோட பேக்ரவுண்ட் தெரியுது. இந்த இதன் மூலமாக அவர் இங்கே சென்னையிலேருந்து Shoot முடிச்சுட்டு ஹோப் பெங்களூர் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். சிமிலர் டைம் 10th வந்து மலேசியா போகிறார் 10ஆம் தேதி, ஓகேவா? ஆனால் 10ஆம் தேதி காலையில் தான் மலேசியா இறங்குவார். இது இந்தியாவுடைய இருக்க ஏர்போர்ட் தான். அந்த பின்னாடி பார்த்திங்கன்னா சம்திங் எழுதியிருக்காங்க இல்லையா, அதில் 3 2 1 அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க அந்த ஃப்ளைட்டில். அந்த பேக்ரவுண்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் போய் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். வித்தின் இந்தியாவுக்குள்ளே போகிற ஃப்ளைட்டு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தது. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, அந்த பேக்ரவுண்டில் அவரோட அந்த ஃப்ளைட்டில் நேம்லாம் எழுதியிருக்கும், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சரி, ஹோப் பெங்களூராக இருக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இவரோட காஸ்டியூம் பற்றி சிரஞ்சீவி இதுன்னு அதில் காஸ்டியூம் பற்றி நம்ம பேசவே இல்லை. 2 பேக்கெட் இருக்க மாதிரி அவர் அதில் காஸ்டியூம் வியர் பண்ணியிருப்பார். ஒரு மாண்டேஜ் பிக் மாதிரி ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் இவர் அப்படியே ஷர்ட் காலர் தூக்கிட்டு இருப்பார். பட் அதில் ஒயிட் கலர் பட்டன் இருக்கும். இதில் இவர் இப்போ போட்டிருக்க ஷர்ட் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் தான் பேக்கெட் இருக்க மாதிரி இருக்குது, ஓகேவா? ஆனால் சிரஞ்சீவி கேரக்டருக்கு 2 பக்கம் பேக்கெட் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் பொதுவாக கேரக்டரோட ட்ரெஸ்ஸை வந்து அவங்க நார்மலாக வியர் பண்ண மாட்டாங்க, அதுவும் ஒரு புரிதலுக்காக. ஸோ இது தெலுங்கு அப்படின்ட்டு எப்பயுமே அவரை டார்கெட் பண்ண வேண்டாம் ஒரு புரிதலுக்கு. சரி, அடுத்து இங்கே Shoot பற்றி பேசலாம். கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு அவருக்கு ஜாமீன் கிடைக்கிறது கொஞ்சம் இழுபறியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் ட்ராக்கு இதில் ஒரு ஹை வோல்டேஜ் இருக்கும். அதாவது அவருக்கு அங்கே ஜாமீன் வாங்கி இல்லை வெளியில் வர்றது இல்லை லாயர் வச்சு பேசுகிற மாதிரிலாம் ட்ராக் வருமா, நீதிமன்றம் ட்ராக் லெவலுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் அவர் வெளியில் வர்றது நிச்சயமாக ஒரு ஹை வோல்டேஜாக இருக்கும். அதுவும் ரசிகர்களோட ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அங்கே ஜாமீன் கிடைக்கல. ஸோ ஜெயிலில் இருக்க மாதிரியான அவருடைய ட்ராக் வந்து அவருடைய போர்ஷன் கொஞ்சமாக தானே இருக்கும். அதனால் முன்னாடியே சொல்லியிருப்பார், அடுத்த மாதம் உங்களுக்கு அவ்வளோக்கும் Shoot இருக்காது, நீங்கள் மலேசியா போகிறனா போகலாம் அப்படின்னு பர்மிஷன் முன்னாடியே கேட்டுட்டு தான் புக் பண்ணுவாங்க, ஓகேவா? இப்போ மலேசியா 10ஆம் தேதி Shoot வச்சுட்டு அவர் ஃபஸ்ட்டு கேட்குறாருன்னா பிரவீன் மேனன் சார்கிட்ட பேசியிருப்பார். இதெல்லாம் ஒரு புரிதலுக்காக. ஸோ இருந்தாலும் இந்த மாதம் அவரோட போர்ஷன் குறைவாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஆனால் நான் பெரிய லெவலில் எதிர்பார்த்தேன். வெண்ணிலா மாமாலாம் என்னை கூப்பிட்ருக்காங்கன்னாங்க. இன்னும் அவரோட சைட்லேருந்து அப்டேட் எதுவுமே காணோம், ஒன்றும் புரியலை. சரி, கொஞ்சம் இப்படி கொண்டுட்டு வராங்க ட்ராக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் ஹீரோவை அவ்வளோ தூரம் உள்ளே போட்டு அதனால் டிஆர்பி அப்படிங்கிறது எப்படி நகரும் அப்படிங்கிறது தெரியல. பார்க்க இன்றைக்கான எபிசோட்லேயே தெரியுது கொஞ்சம் டல் ஆகுதுல மனசு அப்படிங்கிற மாதிரி. பட் இருந்தாலும் அந்த பக்கம் நதி ஃபேமிலி சைடில் அது இதுவும் பண்ணாலும் ஒரு அக்கப்போராக தான் இருக்குது. எனிவேஸ், இன்னும் கொஞ்சம் கதையை வேகமாக சூடாக கிளப்பணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. எனிவேஸ், இது வந்து சுவாமியோட அப்டேட்டு. ஹோப் பெங்களூர் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. 10ஆம் தேதி தான் மலேசியா போவார். அதே சமயம் இங்கே மகாநதியோட Shoot முடிஞ்சிருச்சு. மேபி 10ஆம் தேதி அங்கேருந்து மலேசியா வந்ததுக்கப்புறம் அவருக்கு 11லேருந்து 15 கால் ஷீட் இங்கே தான். ஸோ Shoot இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக். ஸோ நேற்றோட அவர் Shoot முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரோட ட்ராக் இருக்கும் இல்லைன்னா நேற்று வரைக்கும் இருக்கார்ல. ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம். 2-3 நாள் அவர் Shoot முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.